தாவீது பத்சேபாள்கிட்ட பாவம் செய்திருவான். 2 சாமுவேல் 11 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா தாவீது பத்சேபாளை அபகரிச்சுட்டு உரியாவை கொன்றுவான். ஸோ டோட்டல் அந்த ஒரு விஷயத்துல இந்த தாவீது தப்பு பண்ணிட்டான். இந்த தவறு அவனை எங்கெங்கெல்லாம் பாதிச்சு பாருங்க. நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பாதிப்பு வரும். முதல்ல சங்கீதம் 51 8வது வசனம்.
நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது
அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும்.
நீர் நொறுக்கின எலும்புகள். இந்த சங்கீத தாவீது எப்ப எழுதுறாருன்னா, பத்சேபாள்கிட்ட பாவம் செஞ்சுட்டாரு. எப்பவுமே ஒரு பாவம் செய்யும் பொழுது இருதயம் அப்படியே களிகூறும். எந்த தப்புமேங்க, எந்த தப்பு நீ செய்தாலும், அதாவது நாய்க்கு போற எலும்பு துண்டு மாதிரி. நீங்க பாவம் செய்யும் பொழுது பிசாசு என்ன பண்ணுவாங்கன்னா, எலும்பு துண்டு மாதிரி ஒரு சின்ன அல்பமான சந்தோஷத்தை கொடுப்பான். அது எதா வேணாலும் இருக்கட்டும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு செய்தது நமக்கு ஒரு நன்மை போல தெரியும். பா நினைச்சதை சாதிச்சுட்டேன். தாவீதுக்கு அப்படிதான் இருந்துச்சு பத்சேபாள்கிட்ட பாவம் செய்யும் பொழுது. ஆனால் அந்த பாவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப்ல என்னென்ன பாதிப்பெல்லாம் உண்டாச்சு. முதல்ல தாவீது கதறான், எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும்? வாசிங்க அந்த வசனத்தை, வசனத்தை வாசிங்க, நல்லா கவனிங்க, நிறுத்தி வாசிங்க.
நான் சந்தோஷமும்
நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
என்ன வேணுமா தாவீதுக்கு? அப்ப என்ன இல்லை அவருக்கு? சந்தோஷம் இல்லை. அதாவது தாவீதுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் அழகா உருவாக்குனார். வனாந்தரத்துல அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தான். வனாந்தரத்துல நல்ல வீடு கிடையாது, வனாந்தரம் என்ன இல்லை, வீடு கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல ஒரு சூழ்நிலைகள்ல தாவீது கிடையாது. ஆனா சந்தோஷமா இருந்தான். காடு மலைன்னு உயிரை கையில பிடிச்சிட்டு சவுலுக்கு பயந்து ஓடுறான். நல்ல வாழ்க்கை அங்க இல்ல, ஆனா சந்தோஷமா இருந்தான். அங்கிருந்து சொல்றான், என் ஆத்துமா கர்த்தரையே வாஞ்சிக்கிறது, கர்த்தர் மேல் தாகமா இருக்குது, எப்ப ஆலயத்துக்கு வருவேன் அப்படின்னா களி கூர்ந்தான். எங்க எங்க வனாந்தரத்துல உயிருக்கு பயந்து ஓடுற சூழ்நிலையில. இப்ப தாவீது எங்க இருக்கிறாருன்னா அரண்மனையில் இருக்கிறாரு. கேதுரு மரங்களால் மச்சுப்பாவப்பட்டு வீட்டுல இருக்கிறாரு. ஆனா இருதயத்தில் என்ன இல்ல? சந்தோஷம் இல்லை. ஒரு விஷயத்துல நாம தடுமாறும் பொழுது பாவம் நம்முடைய சந்தோஷத்தை பறித்து விடும். திரும்ப சொல்றேன், விபச்சாரமா இருந்தாலும் சரி, வாயின் வார்த்தையா இருந்தாலும் சரி, கொலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய இருதய கடினமா எந்த தவறா இருந்தாலும் சரி, உங்க முதல்ல உங்க சந்தோஷத்தை பாழாக்கிடும். கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ஏன் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை? ஏன் என் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல கர்த்தர் மனம் திரும்ப சொல்றாரு. அந்த இருதய கடினம், நம்ம செஞ்ச தப்ப நியாயப்படுத்திட்டு இருக்கிறோம். நான் பேசுனது சரி, நான் எடுத்த முடிவு சரி, நான் கோவப்பட்டது சரி, நான் பொய் சொன்னது சரி, நான் இந்த காரியம் செய்தது என் பலவீனம், இப்படி பல காரணங்களை சொல்லி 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 நம்ம இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இந்த கடினம் தாங்க நம்ம லைஃபை கர்த்தர் உருவாக்க கூடாதபடி உடைக்கிறது. நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் அந்த நியாயத்தை காரணம் காட்டி ஒரு பொய் சொல்றோம் அப்படின்னா அந்த பொய்யை கர்த்தர் அங்கீகரிக்கிறவர் இல்லை. நம்ம நியாயத்தை காரணம் காட்டி நாம் ஒரு வார்த்தை பேசுகிறோம், தகாத வார்த்தை பேசுகிறோம்னா நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் தகாத வார்த்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறவர் இல்லை. ஒரு விஷயத்தை கர்த்தர் மனம் திரும்புன்ட்டாருன்னா நம்மை நியாயப்படுத்தி நம்ம மனம் திரும்பாம இருக்கும் வரை, நம்மை சரிபடுத்திக் கொள்ளாத வரை நம்மால சந்தோஷமா வாழ முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் நல்லா இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை, மனசுல நிம்மதியா இருக்காது. நாம் நினைக்கிறோம் கர்த்தர் ஏன் தான் இந்த வாழ்க்கை கொடுத்தாரோ, கர்த்தர் நல்ல வாழ்க்கை கொடுத்தாரு. உன் வாழ்க்கையில நீ மனம் திரும்பாம ஏதோ ஒரு விஷயம் தவறு, இருதய கடினம், அந்த கடின பகுதி உன் சந்தோஷத்தை பாழாக்கும். ஒரு மனுஷன் தப்பு பண்ணா அந்த பாவம் இருதயத்தின் சந்தோஷத்தை பறித்து விடும். ரெண்டாவது தாவீதுக்கு என்ன பிரச்சனை? 2 சாமுவேல் 13 அதிகாரத்தை குறிச்சுக்க, வீட்டில் போய் வாசித்து பாருங்க. 2 சாமுவேல் 13 அதிகாரத்துல தாவீதுக்கு அம்னோன்னு ஒரு மகன் இருந்தான், தாமார்னு ஒரு மகளும் இருந்தான். அம்னோன்னு ஒரு மகன் இருக்கிறான், தாமார்னு ஒரு மகள் இருக்கிறான். இந்த அம்னோன் தன் சொந்த சகோதரியான தாமார் மேல இச்சை கொண்டு பாவம் செய்தான். அவ வாழ்க்கை சீரழிச்சிட்டான். யாரு? அம்னோன். இதை கேள்விப்பட்ட உடனே அப்சலோம், அவன் இன்னொரு சகோதரன், அவனு தாவீதின் மகன். இந்த அப்சலோம் என்ன பண்ணுவான்னா அம்னோன் மேல பயங்கர எரிச்சலாகி அழகா பிளான் பண்ணி அம்னோனை கொன்னு போட்டுருவான். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரே குடும்பம், அம்னோன் தாமார் வாழ்க்கை கெடுத்துட்டான், அப்சலோம் அம்னோனை கொன்னுட்டான். இப்ப தாவீது அம்னோன் செத்ததுக்காக வேதனைப்படுவானா, அல்லது அப்சலோம் அம்னோனை கொன்னதுக்காக கோவப்படுவானா, அம்னோன் தாமார் வாழ்க்கை இப்படி ஆக்கிட்டானேன்னு சொல்லி பரிதாபப்படுவானா? யோசித்து பாருங்க. இப்ப தாவீதுடைய வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பயங்கர பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்ல. ஒரு பக்கம் ஒரு பிள்ளை வாழ்க்கை கெட்டு போய் கிடக்குது, இன்னொரு பக்கம் தகாத பாவத்தை தன் மகன் செய்திருக்கிற அம்னோன், இன்னொரு பக்கம் அப்சலோம் அம்னோனை கொன்னு போட்டான். வீட்டுக்குள்ள விபச்சாரம், வீட்டுக்குள்ள அருவருப்பு, வீட்டுக்குள்ள கொலை. இந்த தாவீதின் இறுதி எப்படிங்க இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இத்தனைக்கு யார் காரணம்? தாவீது. நாம் செய்யற ஒரு தவறு குடும்பத்துல சமாதானத்தை அழித்து விடும். அல்லேலூயா.